வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் 63வது அதிகாரமாக உள்ள இடுக்கண் அழியாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 622வது திருக்குறளை காணப்போகின்றோம். இடுக்கண் அழியாமை என்பதற்கு துன்பம் கண்டு கலங்காமை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது 622வது திருக்குறளை காண்போம். வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக்கெடும். வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக்கெடும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். வெள்ளம் போல் துன்பம் கரைபுரண்டு வந்தாலும் அறிவுடையோர் வந்த துன்பத்தின் அளவினை அறிந்து செயல்படும் போது அத்துன்பம் விலகிவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருளினை காண்போம். துன்பம் கரை புரண்டு வந்தாலும் அத்துன்பத்தின் அளவினை அறிந்து செயல்படும் அறிவுடையோர்கள் அத்துன்பத்திலிருந்து எளிதில் விலகி விடுவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, துன்பம் நிறைந்து வந்தாலும் கூட நாம் அந்த துன்பத்தை மன தைரியத்தோடு எதிர்த்தால் அத்துன்பம் நம்மை விட்டு விலகிச் சென்றுவிடும். நன்றி, வணக்கம்.